ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய ஒரு பூஞ்சான நோயை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அது எந்த பூஞ்சான நோய் அப்படின்னா, ரஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய துரு பூஞ்சான நோய் தான். இந்த பூஞ்சான நோயோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இளம் இலைகள்லேருந்து முதிர்ச்சியடைந்த இலைகள் வர எல்லா இலைகள்லையுமே இலைகளுக்கு பின்புறம் மஞ்சள் நிறத்தில் சிறிய சிறிய கொப்பளங்கள் போன்று தோன்றும். அதாவது இலைகளுக்கு பின்புறம் சிறிய சிறிய மஞ்சள் புள்ளிகளாக இருக்கும். அந்த மஞ்சள் புள்ளிகள் எல்லாமே நம்ம டச் பண்ணி பார்த்தோம்னா இலைகளோட நல்லாவே அட்டாச் ஆகிருக்கும். இலையோட சர்ஃபேஸோட, இலையோட அடிப்புறத்தோட ஒரு மைன்யூட்டான அளவில் அந்த மஞ்சள் புள்ளி வந்து மேடு போன்று தோன்றும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் ரஸ்ட் அப்படிங்கிறது. அதாவது இந்த ரஸ்ட் பூஞ்சான நோய் ஏற்பட்டுச்சுன்னா தான் இந்த மாதிரி இலைகளுக்கு பின்புறம் மஞ்சள் கலரில் கொப்பளங்களாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சிம்டம். இந்த மாதிரி ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே மல்லிகையில் ஏற்படக்கூடிய துரு பூஞ்சான நோயை நம்ம கட்டுப்படுத்தலை அப்படின்னா அந்த பூஞ்சான நோய் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செடியில் முழுமையாக பரவிடும். அண்ட் சுற்றிலும் இருக்கக்கூடிய செடிகள்லையுமே நாளடைவில் பரவிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பூஞ்சான நோய் தீவிரமாக பரவுனதுக்கு பிறகு எந்த செடியிலேருந்து ஆரம்பிச்சிச்சோ அப்படியே எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சோ அதே மாதிரியே அந்தந்த செடியிலேருந்து வளர்ச்சியில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நாளடைவில் அந்த செடியோட பூக்கள்லேயுமே இந்த மாதிரி பூஞ்சான நோய் தாக்குதலால் சிறிய சிறிய மொட்டுகளாகும். அதற்கு பிறகு ரொம்ப சிவியர் கண்டிஷனுக்கு போயிடுச்சு அப்படின்னா மொட்டுகள் எடுக்கிறது எல்லாமே அப்படியே நின்றும். ஸோ இது வந்து ஆரம்ப நிலையிலே ப்ரிவென்ட் பண்ணணும். அண்ட் நம்மளோட மல்லிகை செடியில் வந்து இந்த துரு பூஞ்சான நோய் ஏற்படலை. ஸோ அதனால் நம்ம வந்து பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனாகவே காட்டுறோம். ஸோ அந்த இமேஜில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு இலைகளுக்கு பின்புறம் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற புள்ளிகள், அதாவது கொப்பளங்கள் போன்று தென்பட்டுச்சு அப்படின்னா அதுதான் இந்த ரஸ்ட் பூஞ்சான நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அண்ட் இந்த பூஞ்சான நோய் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு 3 பூஞ்சான நோய் சொல்கிறோம், அதோட அளவையும் சொல்கிறோம். ஆனால் அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பூஞ்சான நோய் ஏற்படுறதுக்கு எந்த மாதிரியான சுற்றுச்சூழல் ரொம்பவே வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மல்லிகை செடிக்கு நீர் விடுற முறை. மல்லிகை செடியை பொறுத்தவரை நம்ம வந்து சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணி விடணும். அப்படி இல்லைன்னா செடியை சுற்றிலும் பாத்தி கட்டி தண்ணி விடணும். இந்த ரெண்டும் இல்லாமல் நம்ம வந்து தெளிப்பு நீர் பாசனம் பயன்படுத்தும் போது இந்த பூஞ்சான நோய் ஏற்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அமையும். எதனால் அப்படின்னா, செடிகளுக்கு மேல்புறம் தண்ணீர் விடும்போது செடி ஃபுல்லாகவே ஈரப்பதமாகவே இருக்கும், தண்ணீர் தேங்கியே இருக்கும். அதிக நேரம் செடி வந்து காய்ந்த நிலையில் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது இந்த பூஞ்சான நோய் பரவுவதற்கு ரொம்பவே வாய்ப்பு அமையும். அண்ட் செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா, மல்லிகை செடிக்கு போதுமான இடைவெளி இல்லாமல், அதாவது குறைஞ்சது ஒரு 4க்கு 4 அடி இடைவெளி இல்லாமல் அதற்கும் குறுகிய செடிகளாகவோ இல்லைனா போதுமான இடைவெளிக்கு மேற்பட்டு ஒரு 6க்கு 6 அடி அந்த மாதிரி நடவு செஞ்சிருக்கக்கூடிய மல்லிகை செடியே உரிய நேரத்தில் கவாத்து செய்யாமல் ரொம்பவே பெரிய செடிகளை வளர்த்து ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடையில இருக்கக்கூடிய காற்றோட்டம் ரொம்பவே குறைவாக இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி பூஞ்சான நோய் பரவுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அமையும். ஸோ இதனால் இந்த மல்லிகை செடியில் இந்த ரஸ்ட் பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மல்லிகை செடியை உரிய நேரத்தில் சரியாக கவாத்து செய்யணும். அதே நேரத்தில் நடவு செய்கிறீங்க புதுசாக அப்படின்னா மல்லிகை செடிக்கு போதுமான இடைவெளி குறைஞ்சது 4க்கு 4 அடியிலேருந்து அதிகபட்சமாக 7க்கு 7 அடி வரை நம்ம நடவு செய்யலாம். ஆவரேஜாக 5க்கு 5 அடியோ இல்லைனா 6க்கு 6 அடியோ நடவு செய்கிறது எப்போதுமே நல்லது.
அண்ட் இந்த ரஸ்ட் பூஞ்சான நோய் பரவுறதுக்கு மூன்றாவது காரணமாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா மல்லிகை செடிக்கு உரமிடுறது. மல்லிகை செடியை பொறுத்தவரை மல்லிகை செடி வந்து ஒரு பூ பூக்கும் பயிர் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நம்ம பாஸ்பேட்டும் பொட்டாசியம் இந்த ரெண்டு சத்தும் தான் ஒரு பேலன்ஸ்டான அளவில் நம்ம எப்போதுமே மெயின்டைன் பண்ணணும், சமமான அளவில். எதனால் அப்படின்னா இதில் வந்து அதிகமான இலைகள் வளர்ச்சி நமக்கு தேவைப்படுறதை காட்டிலும் மொட்டுகள் வளர்ச்சி தான் அதிக அளவு தேவை. ஸோ இதுக்கு நைட்ரஜன் சத்து ரொம்பவே அதிகமாகும்போது இந்த பூஞ்சான நோய் பரவுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அமையும். ஸோ நைட்ரஜன் சார்ந்த உரங்களை மல்லிகை செடிக்கு குறைந்த அளவுலையும் பாஸ்பேட் பொட்டாசியம் சார்ந்த உரங்களை அதிக அளவுலையும் பயன்படுத்துங்க. அண்ட் லாஸ்ட்டாக ஃபோர்த் ரீசனாக இந்த பூஞ்சான நோய் பரவுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது மல்லிகை செடியை சுற்றிலும் வளரக்கூடிய களைகள். அதாவது பொதுவாகவே எந்த ஒரு செடியும் எடுத்துக்கிட்டோம்னாலும் அந்த செடியை சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகள் வந்து முடிஞ்ச அளவு அப்புறப்படுத்தி பெரிய அளவில் வளர விடாத அளவுக்கே நம்ம அகற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம செடிக்கு பூச்சிகளுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போதும் சரி, புழுக்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போதும் சரி, அந்த புழுக்கள் பூச்சிகளோட முட்டைகள் வந்து களைகளில் தங்காமல் நமக்கு வந்து ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த பூஞ்சான நோயுமே. இந்த பூஞ்சான நோய் வந்து மல்லிகை செடியில் இல்லாத அளவுக்கு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணணுன்னாலும் கூட ஒன்ஸ் பூஞ்சான நோய் இந்த துரு பூஞ்சான நோய் போனதுக்கு பிறகு சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகளை பரவி இருந்துச்சுன்னா நாளடைவில் திருப்பி உடனே மல்லிகை செடிக்கு ஏற்படும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு மல்லிகை செடியை சுற்றிலும் வளரக்கூடிய களைகளை அகற்றி மல்லிகை செடியை பராமரிக்கிறது நல்லது. களைகள் வளரும்போது அதிகளவு புழு பூச்சாக்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பூஞ்சான நோய் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பூஞ்சான நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன பூஞ்சான கொல்லியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது மேன்காசிப் 75% WP ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய இண்டோஃபில் M45 அப்படிங்கிற இந்த பூஞ்சான கொல்லி. இந்த பூஞ்சான கொல்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து 3 கிராம் வரை பயன்படுத்தலாம். அண்ட் செகண்ட் என்ன பூஞ்சான கொல்லியை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது கார்பன் டயாக்சைடு 12%-உம் மேன்காசிப் 63%-உம் WP ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய சாஃப் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லி. இந்த பூஞ்சான கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் பயன்படுத்தினா போதும். அண்ட் மூணாவது காப்பர் ஆக்சிக்ளோரைடு 50% WP ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய ப்ளூ காப்பர் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லி. இந்த பூஞ்சான கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து 3 கிராம் வரை பயன்படுத்தலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 பூஞ்சான கொல்லியுமே வெவ்வேறு பிராண்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வேறு வேறு பிராண்டில் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய கெமிக்கல் அந்த டெக்னிக்கல் கண்டென்ட்டோட அளவு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்கிங்க. அண்ட் டோசேஜ் வந்து வேறு பிராண்டை சேர்ந்த இதே கெமிக்கல் கொண்ட ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்ம சொன்ன டோசேஜ் தான். ஸோ டோசேஜ் வந்து நம்ம சொன்ன அளவில் பயன்படுத்திக்கலாம். அண்ட் இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா மல்லிகை செடியிலையுமே இந்த துருப்பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம் இந்த துருப்பூஞ்சான நோய் குணமாகிற வரை. ஸோ அதற்கு பிறகு 15 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம், திருப்பி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரிகாஷனரி மெஷராக.
அண்ட் இதுவே ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு 100 மல்லிகை செடி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு லைனுக்கு ஒரு செடி இல்லைனா 2 செடி அப்படிங்கிற அளவில் இந்த துரு பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் முதல் ஸ்ப்ரே கொடுத்ததுக்கு பிறகு 15 நாட்கள் கழித்து செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்கலாம். அதுவே போதுமானது. அவங்க வந்து ஒரு வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த நோய் தாக்குதலை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நோயை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க.